ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு கிலோ சாம்பிளா தம்பி சாம்பிள்லாம் ஒரு பேப்பர்ல கட்டி தருவாங்க நீங்க கிலோ கணக்கில் கேட்கறீங்களே ஐயா பேப்பர்ல கட்டி தருக்குதுன்னா உபதியா இருநூத்தி ஐம்பது மூட்டை வாங்குறேன் ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு கிலோ அரிசி சாம்பிள் கொடுத்தா கொஞ்சம் பெருமணி அஞ்சாறு கடை வந்து மாதிரி வாங்க தம்பி கோச்சிக்காதீங்க தம்பி வேணா ஒரு கை போட்டு தரவா ஒரு கையா சரி உனக்கு வேணா எனக்கு வேணா ரெண்டு கையா போட்டு ரெண்டு கையா

தென்னந்தோப்பு பாப்ப பாப்ப வட்டல குண்டு வாடிப்பட்டிரோடு வாணியம்பாடி தர்பு சென்னை 13 சேலம் 21 அப்புறத்த கேட்டா ஏலட்ட டிஸ்ட்ரிக்ட் பேரை சொல்றானே வா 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 ஏய் உங்க கூட வரண அவருங்கன்ன கலட்டீங்களே எடுங்கன்ன கொடுங்களே ஏதா உங்களுக்கு சொல்றீங்க ஏதா கலட்ட சொல்றீங்க என்னதுடா சொல்றீங்க என்ன இது கூட புரியலையா அவருங்கன்னா வெளிய வரண கூடிய அவருங்கன்னா அர்த்தம் கலட்டீங்களா வாச்சிய மோதிரம் செயின் எல்லாம் கலட்டுன்னா அர்த்தம் எடுங்கன்னா எல்லா பணத்தையும் எடுங்கன்னு அர்த்தம் குடுங்கன்னா இருக்குறத பூரா மொத்த இருக்குற வாச்சியையும் மாறி நீங்க எடுக்கலனா நாங்க எடுத்துருவோம் டேய் ஏன்டா தீவாளிது போய் கறனா நாங்க என்னது தீவாளிது பாக்கியா என்ன

நீதானே அன்னைக்கு எனக்கு உமா ஐயோ அது உங்களுக்கு கொடுத்த உம்மா அல்லங்க குழந்தை கொடுத்த உமா உங்களுக்கு நினைச்ச நினைச்சு ஏன் ஃபீல் பண்றீங்க ஃபீல் பண்றடா அப்படியே விட்டேன்னே தெரியும் ஆமா மெட்ராஸ்ல பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார பசங்களெல்லாம் கடைக்கு வேலைக்கு சேர்த்து விட்டு அவங்க முத மாச சம்பளத்தை நீ பிச்சை எடுக்கிறியாமே அது சின்னமா இருக்கும் சரி அந்த மூணு அவங்க என்னப்பா

அவங்க சொந்தம் பந்தம் எல்லாம் அங்கதான் இருக்காங்க மேடம் நீங்க அங்க போய் விசாரிச்சீங்கன்னா தகவல் கிடைக்கும் ஆமா நீ யாரு இவ ஒய்ப்புங்க அந்த ஆள் சொல்றது உண்மையா ஆமாங்க இவர்தான் என் ஹஸ்பண்ட் சரி நம்பற இத பார் நீ சொல்ற அட்ரஸ்ல போய் பாப்பேன் அங்க ஏதாவது தப்பா இருந்துச்சு மவனே உன ஸ்டேஷனுக்கு கூட்டி போய் மிதிக்கிற மீதில எல்லாம் பிடுங்கிக்கோ யோ இந்த ஆளை ஃபாலோ பண்ணிக்கோ ஓகே மேடம் அதுக்கு ஈவன் ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷன் கூட் தான் சரியா வரும். ஏங்க? அந்த அம்மாக்கு போய் எப்போ உமா கொடுத்தீங்க? ஐயோ அது சும்மாடி. சும்மா. எல்லே பல்லு மल्लू வந்து மल्लू மल्लू சங்கம். தான் பெரிய கிரா. தம்பி ஓன நல்லா இருக்கற. அப்ப அந்த வாஷிங் மிஷின் ஐட்டம்ல என்ன ப்ராப்ளம் சார்? அஞ்சாவது फ्लोरலயா? வா லிஃப்ட்ல போவ. இப்படி கோல்டான நிலையிலையும் இப்படி கோல்டு மாதிரி உன்னை கட்டி வச்சிருக்காங்களே ஓ வம்சத்துக்கே நான் தலை வணங்குறம்மா அதெல்லாம் இருக்கட்டும் மாமா சரி வாங்கி குடுத்துருக்கீங்க இந்த கடைல என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறீங்க இந்த கடை ஓனரே எனக்கு ஃப்ரெண்டு தானா அவர்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்புறம் நீ வேணுங்கிறத கை நிட்டு அவ்வளவு எல்லாம் வேனில் போட்டு புறப்பட்டு போயிட்டே இருப்போம் அப்புறம் இங்கே நிற்கப்படாது காலம் கட்டு கிடக்கு லிஃப்ட்டுக்குள்ளே போய் நில்லு இந்த வந்துடுறேன் இன்னைக்கு டிவி பிரிட்ஜ் இதுல ஏதாச்சும் ஒரு சாம்பிள வாங்கிட்டு போயிட வேண்டியதான் நான் முன்னால நம்ம பொருள் ஒரு லேடிஸ் முந்திருச்சே நம்ம சேர்ந்து போறது நாகரிகம் இல்ல போய் விட்டு தொட்டு நம்ம தனியா போவோம் தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடணுமா என்னடா இது யாரு இந்த மாதிரி வேற எதுவும் பிரம்மையா தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும் மறுபடியும் உள்ள வந்து கதவு மூட சொல்ற மாதிரி இருக்கு இவங்க தானா ஆளை பார்த்தா பேமிலியமா இருக்காங்க இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க மறுபடியும் கூப்பிடுறாங்களே சிரிக்குது மெட்ராஸ்ல இந்த கேப்பில இதெல்லாம் நடக்குதான் ரூம்பே போட வரா போல் இருக்கேன் மாடசாமி

ஒரு பொம்பள நிக்கிறான் மரியா வந்து வெளிய தான் என்ன அவள தான் உள்ள வந்து கதவு மூடுங்க கதவு மூடுங்க கதவு மூடுங்கன்னா ஒரு ஆம்பளை எவ்வளவு நேரம் தான் பொறுப்பா ஒரு தடவை நாலு தடவை யோசனை பண்ணிதான் கோலால குதிச்சேன் பளிய ஏமல போறாச்சு பாருங்க இங்க பாருங்க ஐயோ ஐயோ சவுண்டா ஐயோ அவசரப்பட்டு பாஞ்சிட்டனே

ஏல வா வீட்டுக்கு போலாம் இல்ல சித்தப்பா அப்புறம் சித்தப்பா உயிரோட வளர்க்கன்ற மறந்துடல சரி வர சித்தப்பா சொதப்பல நல்லா தான் நடிக்கிற கொஞ்சம் பேசாம இருக்கியா சுண்ணுல தெரியாம பேசுற வாங்கப்பா உள்ள வாங்க ஏய் வாங்கடே வாங்க சித்தப்பா யார் வந்திருக்கான்னு பாரு யாரு தெரியதா நம்ம சவுந்தர பாண்டியன் மகன் சொடல எப்படி இருக்க பாட்டி காடு வா வாங்குது வீடு போ போங்குது உன் கல்யாணம் வரல இருப்பனா தெரியல அதெல்லாம் போக மாட்டேன் என் கல்யாணத்தை பக்கமும் போவியா சித்தி எப்படி இருக்கீங்க ஆ நல்லதா இருக்கேன்

சோத்துக்கே உப்பு இல்லையா சொந்தத்துக்கு பிரியாணி கேக்குதான் எங்க சித்தி அப்படிதான் இப்ப தெரியுதாம்ல நான் ஆட்டோல ஏதாச்சுமா வந்த மாதிரி வந்தேன்னு எங்க சித்தப்பா நல்ல ஒரு தான் சித்தி தான் ஒரு மாதிரி கொஞ்சம் பொறுத்துக்கோங்கடா அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் சரிடே சமாளிப்போம் சரிடே சரி வா வா அம்மா அந்த அக்கா கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்கல போயிட்டு வா என்னக்கா இரு வேண்டாம்か அம்மா திட்டுவாங்க அதெல்லாம் திட்ட மாட்டாங்க அம்மா கிட்ட சடலென வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லு புரியுதா ஆ அடே அப்பா பதனா அம்மா என்ன மாந்த கா கொடுத்தாங்க இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வர நான் வேணானேதாமா சொன்ன அந்த அக்காதமா கொடுத்தாங்க சரி சரி அங்க வை என்ன ரம்யா சுடலை இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது சரி எல்லாரும் குளிச்சிட்டு ரெடியாருங்க நம்ம நேரா போய் நேரா கூட அண்ணனை பாத்துட்டு வந்துடுவோம் ஆ நேக்கே உள்ள பலம் பார்த்தா கால் நிக்கறானே பயங்கரமா பசிக்குதாடா கையில வேற காசு இல்லையே இப்போ எப்படி சாப்றது கரெக்ட் உள்ள இருக்க சாப்பாட்டுல ஒண்ணுல ஒரு சாம்பலை வாங்கி அத மூணு பர்சலாக்கி ஆக்கி சாப்பிட்டு ரெண்டையும் என் கிட்ட கொடுத்துட வேண்டியதா டுனிஞ்ச இறங்கடா மாடசாமி சொல்றல வா வா சொல்றல வா சொல்றல யாரும் என்ன சினிமா குடிச்சிட்டு போற வரல யா போட்டு டார்கெட் பண்றீங்க என்ன விஷயம் அடடடிக்ரா ஷாப்பிங்க வந்தான் சார்

ஐயா கேளுங்க. அட ஆரு தெரியும்ல? குரங்கு குரங்கிப் பிடி வை குரடி. குரங்கி நான் பேசாத இல்ல. நான் பேசற குரங்கி. நான் அப்படியே கடிச்சு பராண்டி வரண்டிட்டு ஆமா. மரியாதையா போய் சாப்பிட்டு போውல. போ பாக்கற வர பாக்க. பிச்சுப்டி மிச்சு போ. அட வேமா போங்க சாப்பாடு ತಿன்ற போ. அம்மா சாப்பிடுற என்ன பண்ணுன உங்களுக்கு? அங்க என்ன பாரு இங்க போய் சொல்லு. ஃபேமிலி தோசை வேணும். ஃபேமிலி தோசை. வை. இந்த பாப்பா ஒரு ஃபேமிலி தோச கொண்டா எனக்கு உங்களுக்கு தள்ளி வையா தூக்குது அதாவது இருபது ஊத்தப்போ நாற்பது ஆணையம் தோசை ஒரு முப்பத்தாறு பொங்கல் ஒரு இருபது இட்லி அப்படியே பல்கா பார்சலை கட்டி கொண்டு வா வீட்டுக்கு கொண்டு போய் நானே என் பொண்டாட்டியும் ஒரு மூலையில் உட்கார்ந்து கட்டு கட்டு கட்டி கட்டி குளிக்கிறோம் ஓகே வாங்குற இடத்துல ஒன்னே மாதிரி அழகு வலிக்கும்டா சொல்றது மாதிரி கேட்டா போண்டாக்கு வந்து பொச கட்ட பல அட ஓ

வெளிய வர நீ తినேன்னா நான் வெளிய எடுக்கறேன் வெளிய வரயா சாப்பிடலன்னு வந்தே மூடி அவுட் ஆயிடுச்சு ஐயோ ஐயோ எல்லாரும் تعالى ஹெல்ப் பண்ணு வேற பக்கம் போயிருச்சே ஹலோ வா வீட்டு புள்ளைய நீ அடிச்சுக்க உடைச்சுக்க கண்டுச்சுக்க ஆனா ஊரா வீட்டு புள்ளைய மரட்டுன இதுதான் உனக்கு கெதி ஜாக்கிரதை பைசா இல்லாம சாப்பிட வந்ததுக்கு இவ்ளோ பெரிய பனிஷ் பண்ணா

ஒண்ணு ஸ்ட்ரைட் அடிக்க முடியல பாவமா வேற இருந்துச்சு அத அவனை நருக்குற சாக்கla ஒண்ணே சேத்தாச்சு இந்த அந்த எக்கட அம்மா என்ன ப்ளா